குருவே சரணம் சரணம்.
வணக்கம், ஆனந்தம் பொங்கட்டும்.
வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் மகன். சொல்லுங்க ஸ்ரீ.
நல்லா இருக்கீங்களா?
நலம் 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 ஸ்ரீ, நலம் ஸ்ரீ. நீங்க நலமா?
ம் ஆனந்தமா இருக்கோம் ஸ்ரீ.
மகிழ்ச்சிகள் மகிழ்ச்சிகள்.
இல்ல அது வந்து பாத்தீங்க அப்படின்னா கர்மா டெஸ்ட்ராய் பண்றப்பதான் உங்களுக்கு அந்த லூஸ் மோஷன் வாமிட் எல்லாம் வரும்.
ம் ம் எஸ் எஸ் ஆமா ஆமா சொன்னீங்க.
நீ நீங்க பயப்பட வேணாம். அது அன்னைக்கு மாஸ்டர் உங்கள்ட்ட சொல்ல சொன்னாங்க.
பயப்படல. இல்ல இல்ல ஆ ஓகே ஓகே ஓகே.
அது அடுத்தடுத்த லேயர்ல கை வைக்கிறப்ப அது உள்ள இருக்கிற நெகட்டிவ்ஸ் எல்லாம் வெளில வரப்ப ஒன்னும் வாமிட்டு லூஸ் மோஷன் சரி இந்த மாதிரி வெளில வரும் அப்படின்னு.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அதுதான் அங்க நடந்திருக்கு எக்ஸாக்டா.
ஆ அதுக்காக தான் பயப்படல. ஓகே, நம்ம இந்த இதில் இருக்கோம்னு நமக்கு தெரியுது, உணர்றோம்ல.
ம் ம் ம்
நல்லதுதான் நல்லதுதாங்க.
அது எவ்வளவு டைம் போறோமோ அவ்வளவு டைம் நம்மளோட நெகட்டிவ்ஸ் எல்லாம் வெளில போயிட்டே இருக்கும்.
ஆமா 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 ஆமா. அந்த வாமிட்டிங்லேயே எனக்கு ஒரு கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து அந்த அடிக்கத்தில் எல்லாம் கிளீன் ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு.
ஆமாங்க, அது ஒரு மாதிரி கக்கி கக்கி வரும்.
ஆமா, அதே மாதிரி அந்த சிக்ஸ் ஓ கிளாக் அது என்ன எனக்கு ஆச்சுன்னா அந்த அந்த ஞானப்பாடல் அந்த பொருள் தேடி தேடி ஒரு டூ த்ரீ டைம்ஸ் தான் சரி என்னடா ரொம்ப பெயினா இருக்கு என்ன பண்றதுன்னு சரி குருநாதரை இது பண்ணி போலான்னு போட்டேங்க. அது கேட்க கேட்க டோட்டலாவே ஆப்போசிட்டா மாறிடுச்சுங்க.
ம் ம்
அப்படி ஒரு ரிலீஃப் ஆயிடுச்சு, நார்மல் ஆயிடுச்சு.
ம்
அது ஆச்சரியமாவே உண்மையாலுமே இருந்தது. அது
சரி சரிங்க ஸ்ரீ.
நல்லா இருந்தது. அதே மாதிரி அந்த அந்த நான் வந்து ஆமா இந்த இது பதிவுகளுடைய பதிவு போடணுங்க. என்னுடைய கூ இது அனுபவத்தை உங்களுக்கே அனுப்பி விட்டுட்டுங்களா?
சரிங்க ஸ்ரீ.
நான் எங்க சடோரிக்கு முன்னாடியே போடலாம்னு நினைச்சேங்க. ஏன்னா அது நல்ல அனுபவமா இருந்தது. அது அந்த ஆனந்த நிலை ஃபீல் ஆயிட்டே இருக்கு எப்பயுமே.
ம் சொல்லுங்க, அது மத்தவங்களுக்கு கேக்குறவங்களுக்கும் ரீச் ஆகும்ல.
நல்லா ஆமா, நல்ல நல்ல ஒரு அனுபவம்.
கிளாஸ் முடிச்சு ரெண்டு வருஷம் ஆகியும் அந்த ஆனந்தம் நிலைக்கிறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் முடிச்சுங்க.
ம்
கரெக்டா ஒன்னே ஏழு வருஷம் ஆகுது.
ம்
அது அதாவது நான் ஆன- அந்த ஆனந்தத்தில் இருக்கேன்னு தெரியாம ஆனந்தத்தில் இருக்கேன்.
ம் ம்
அப்ப அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் நைட்ல தூங்கவே தோண மாட்டேங்குது.
ம்
ஆஹ் அந்த தூங்கினா சரி அப்படியே சரி ஒரு ஜாலி ஒரு ஜாலியா பாட்டு கேட்கலான்னு தான் தோணுதே தவிர அந்த ஒரு மைண்டு படுக்கலாம் அப்படிங்கிற.
ம்
அதே மாதிரி தூங்கணும்னா எந்திரிக்கிறது மட்டும்தாங்க தெரியுது.
ம் ம்
க- கண்ணை மூடுறோம் முழிக்கிறது, இதை தவிர இடையில என்ன நடக்கும்னா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது சவுண்ட்னா கூட முழிச்சிருவேன்.
ம்
இப்ப சுத்தமா அந்த இதே இல்லைங்க. நீங்க சொன்ன மாதிரி ம- ஆமா, மனமற்ற நிலை மாதிரி அது போயிட மாட்டிருக்கு.
நிம்மதியா இருக்கீங்க, ஆழ்ந்த உறக்கம். ம்
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
நாங்களாம் அது எப்பவுமே அனுபவிச்சுட்டே தான் இருக்கோம். எனக்கெல்லாம் எப்ப படுத்தாலும் தூங்கிருவேன்.
ம் அதே ம் அதே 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 சிறப்பு சிறப்பு.
அது மணிக்கணக்கா பகல்ல விட்டாலும் நான் தூங்கிருவேன், நைட் விட்டாலும் தூங்குவேன்.
ஆ <laughs> ஆ, அதே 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 சிறப்பு.
எந்த டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது தூங்குறதுக்கு மட்டும். எங்க அம்மா எல்லாம் பொறாமைப்படுவாங்க, நீ எல்லாம் குடுத்து வச்ச மகராசி, நல்லா படுத்தோனே தூக்கம் வந்து திரும்பி பாக்குறதுக்குள்ள தூங்கிடுறா, அது நிம்மதியா தூங்குறா.
<laughs> உண்மைதாங்க. ஆம் ஆமா ஆமா, மனிதனுக்கு அதுதானே முக்கியம், இருக்கிறதுல அதுதான் முக்கியம்.
ஆ
நிம்மதி கொடுக்கக்கூடிய ஒரே விஷயம் அதுதாங்க.
கண்டிப்பாங்க.
நல்லதுகள் நல்லதுகள்.
உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதே சமயம் நிம்மதி ரொம்ப முக்கியம். தூக்கம் அந்த நிம்மதி இருந்தாதான் வரும்.
ஆமா அது <laughs> உண்மை உண்மை. அதே அதே அது சிறப்பாக இருக்கிறது.
ம். ஓகேங்க ஸ்ரீ.
மகிழ்ச்சிகள்.
நிறைய பேருக்கு எடுத்து சொல்லுங்க.
ஆமாங்க ஸ்ரீ, சொல்லணுங்க ஸ்ரீ, சொல்லணும், வர வைக்கணும், எல்லாமே பண்ணுவோம் பண்ணுவோம் செய்வோம், சிறப்பாக செய்வோம்.
இது நீங்க எதுவுமே பண்ணலாம், ஆனாலும் உங்களுக்கு இப்படி ஒரு ஆனந்தம் நினைக்கலாம்.
சொல்லுங்க.
என்ன கர்மயோகம்லாம் பண்ணீங்கன்னா இன்னும் வேற லெவல்ல இருக்கும்.
ம் சிறப்பா. ஆ அதான்
ஆமா, அதெல்லாம் வேற லெவலுக்கு கூட்டிட்டு போயிரும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கர்மயோகம் நம்ம அப்படியே காணாம பண்ணிடும்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. நீங்க சொல்லுங்க, அது என்னன்னு நான் ச- கண்டிப்பா பண்ணிடுறேங்க.
ஜஸ்ட் ஃபார்வர்ட் பண்றதா. காலைல எந்திரிச்சோன்னே ஒரு ஏழு மணி போல நீங்க அதை ஃபார்வர்ட் பண்ணி விட்டீங்கன்னா உங்க ஒரு கர்மயோகம் முடிந்தது.
ஓகே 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 கண்டிப்பா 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 பண்ணலாங்க. அனைவரும் சேர்ந்தே செய்வோம்.
கண்டிப்பாங்க ஸ்ரீ.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பண்ணிடுறேங்க, பண்ணிக்கிறேன்.
ம். மாஸ்டர் கூட இருந்தாலே சரோரி தான் நடக்கும்.
சிறப்புகள் சிறப்புகள்.
அது எந்த டைட்டில் மட்டும்தான் வேற இருக்கும், ஆனா உள்ள நடக்கிறது சரோரி தான்.
அதே அதே ஆட்டோமேட்டிக்கா இறங்கிருது.
ஆமாங்க. ஆஹ் ஓகேங்க ஸ்ரீ. நன்றிங்க ஸ்ரீ. ஆனந்தம் பொங்கட்டும்.
நன்றி, ஆனந்தம் பொங்கட்டும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.